ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் அனைவருக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து வருகிறோம். தேவன் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே குடும்ப வாழ்வில் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம இந்த வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையிலே இவ்விதமாய் நாம் பார்க்கிறோம். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் உலகத்தின் முதல் மனிதனை, அதாவது முதலா முதல் மனிதனாகிய ஆதாமை உருவாக்கிய பொழுது ஆண்டவர் இப்படி சொன்னதை நாம் பார்க்கின்றோம். வேதத்திலே ஆதியாகமம் புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த வார்த்தைகளும் அந்த சம்பவங்களும் காணப்படுகிறது. அதனால் ஆண்டவர் ஆதாமை தனியாக இருக்க விடாமல் அவனுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் உண்டாக்கி கொடுத்ததாக, ஏவாளை உருவாக்கி கொடுத்ததாக நம்ம அனைவரும் அறிந்திருக்கிறோம். உலகம் முழுவதும் அறிந்திரு அறிந்திருக்கிறது இல்லைங்களா? ஆனாலும் கூட இன்னைக்கு குடும்ப வாழ்வில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? ஒருவேளை இந்த உலகத்தில் அநேகர் திருமணம் முடிக்கிறாங்க. யாரோ ஒரு சிலர் தான் திருமணம் முடிக்காமல் அன்னகராக வாழ்கிறாங்க. மற்றபடி ஏராளமான பேர் நம்ம திருமணத்தை முடிக்கிறோம். திரு திருமணங்கள் பல மனிதர்கள் முன் முன்பதாக தேவ சந்நிதியிலே நடைபெறுகிறது. சந்தோஷம், மேலதாளத்தோடு பலவிதமான ஆர்ப்பாட்டங்களோடு எல்லாம் நடைபெறுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அருமையானவர்களே, திருமணம் முடித்தவர்கள் குடும்பமாய் மாறினவர்கள் எல்லாரும் இந்த நாட்களில் அதை ஜெயமாய் அவர்களால் அதை நடத்த முடிந்ததா, குடும்ப வாழ்விலே வெற்றியை பெற முடிந்ததா என்பதெல்லாம் நாம் நோக்கும் பொழுது அநேகர் குடும்ப வாழ்விலே தோற்று போனவர்களாக காணப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஏன்னா வாழ்க்கை என்றாலே மேடு பள்ளங்கள் எல்லாமே கடந்து வரோம். நம்ம அதெல்லாம் தாண்டி தான் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போகணும். தேவைகள் ஒரு புறம், இப்படி எல்லாம் இருந்தால் கூட சோதரம், இரு மனமும் ஒரு மனமாய் எப்படி திருமணத்தில் இணைந்ததோ அதே போல் இறுதி வரைக்கும் அவ்விதமாய் இருந்தால்தான் குடும்ப வாழ்வை ஜெயமாக நாம் நடத்தி கொண்டு போக முடியும் என்பதை உலகம் அறிந்த உண்மை. அதனால் அருமையானவர்களே, ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க. ஜாடி வேற மாதிரி இருக்குது, மூடி வேற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு சொல்லி தேவன் நியமித்த காரியங்கள் தான் இந்த உலகத்தில் நடக்கும். அவ்விதமாக கர்த்தர் எல்லாருடைய குடும்பத்திலையும் அவர் செய்கிறாரு. அப்போ இதை ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இதை தேவனே இந்த காரியத்தை நமக்கு இந்த துணையை தந்திருக்கிறாரு, இவர் தான் நம்முடைய துணை, இந்த இவள் தான் நம்முடைய வாழ்க்கை துணை என்பதெல்லாம் மனிதர்கள் கண்டுகொண்டு தொடர்ந்து அவர்கள் ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து ஆண்டவரை முன்வைத்து ஓடி எல்லா காரியத்துக்கும் தேவ சமூகத்தில் ஜெபித்து கர்த்தரை சார்ந்து வாழ்கின்ற பொழுது நல்ல ஒரு ஜெயமான குடும்ப வாழ்வை வாழ முடியும். ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தால் கூட அதையெல்லாம் நம்ம ஜெபத்தோடு அதை கொண்டு போவோமானால் வாழ்க்கையில் நிச்சயம் தோல்வி இல்லை. நிச்சயமாக கர்த்தர் தாமே குடும்ப வாழ்வை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். முயற்சிப்போம். கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுப்போம், அன்பு பாராட்டுவோம், ஆண்டவரை முன்வைச்சு ஓடுவோம். கர்த்தர் நிச்சயம் அற்புதங்களை செய்வார், ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.